தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கும் வேண்டிய வரங்களை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக தைப்பூச திருநாளானது சொல்லப்படுது. இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே விரதம் இருந்து கூட முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் எந்த நேரத்தில் எந்த முறையில் தைப்பூச வழிபாட்டை நம்ம செய்யலாம் என்பதை பற்றியும், இந்த நாளில் எந்த நேரத்தில் எப்படி முருகப்பெருமானை வழிபட வேணும், எப்படி வழிபட்டோம்னா முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. முருக வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடிய வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உலகத்தை காப்பதற்காகவும் நன்மைகளை நிலைநாட்டுவதற்காகவும் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அன்னை பராசக்தியிடமிருந்து ஞான வேலை பெற்ற திருநாளே தைப்பூச திருநாள் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த வருஷம் தைப்பூசம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர இருக்குதுங்க. தை மாத வளர்ப்பிறையும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. அந்த வகையில் ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை நாலு நாற்பத்தோரு மணிக்கு தொடங்கி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. அதே போல் ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பத்தி நாலு மணிக்கு தொடங்கி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை ஒன்று ஒன்று மணி வரைக்கும் பூச நட்சத்திரமானது இருக்குதுங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நாள் முழுவதும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இருப்பதனால அன்று முழுவதுமே தைப்பூச வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து விரதத்தை நம்ம தொடங்கிவிட வேணுங்க. முடிந்த வரைக்கும் முருகப்பெருமானுடைய திருநாமங்களை அன்றைய நாளில் சொல்லியபடி இருப்பதும் முருகப்பெருமானுடைய சிந்தனையில் இருப்பதும் நம்முடைய வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் வீட்டில் முருகப்பெருமானுடைய படம், முருகப்பெருமானுடைய சிலை, வேல் இருந்துச்சுன்னா அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அன்றைய நாளில் வேலுக்கு அபிஷேகம் செய்வதும் வேல் பூஜை செய்வதும் ரொம்பவே சிறப்பானதாகும். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி, செவ்வந்தி, துளசி போன்றவற்றை படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க.
நெய்வேத்தியமாக தேன், தினைமாவு, தயிர் சாதம் போன்றவற்றை படைத்தும் நம்ம வழிபடுவது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. அதிகமாக முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, பால் இல்லைன்னா சந்தனம் மட்டுமாவது வாங்கி கொடுப்பது நன்மையை கொடுக்குங்க. இல்லைன்னா உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களில் நீங்கள் ஏதாவது ஒன்றை கூட அன்றைய நாளில் வாங்கி கொடுப்பது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அன்றைய நாளில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது ஆறு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. வெற்றிலை தீபமும் ஏற்றி அன்றைய நாளில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வேல் பூஜை செய்வது, வேல் மாறல் மகா மந்திரத்தை படிப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். செவ்வரளி பூக்களை கொண்டு நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவாய நமக என்ற முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் அர்ச்சனை செய்து வழிபடலாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தைப்பூச திருநாள் அன்னைக்கு யாராவதுக்கு இரண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடலாங்க. மலை கோவில் இருந்துச்சுன்னா கிரிவலம் செல்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. தைப்பூச திருநாளில் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேணும், திருமண தடை விலக வேணும், தீராத நோய் பிரச்சனைகள் தீர வேணும், பகை அனைத்துமே விலக வேணும், வியாபாரம் நன்றாக செழித்து வளர வேணும், கடன் பிரச்சனை விலக வேணும், குழந்தைகள் கல்வியில் சிறப்பாக இருக்க வேணும் அப்படின்னு என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் சரிங்க, அதை மனதார முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்து தைப்பூச விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. கோவிலுக்கு சென்றோ இல்லைன்னா வீட்டில் இருந்தபடியோ மாலை நேரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டு தைப்பூச விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. தை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தைப்பூச பெருவிழாவானது உலகம் முழுவதிலுமே இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. தைப்பூச நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா எப்படிப்பட்ட தீராத துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அந்த துன்பமானது நீங்கிவிடும். நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்குரிய மிக உன்னதமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச விரதம் தாங்க. முருக வழிபாட்டில் மிக முக்கியமானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சீக்கிரமாகவே பலன் தரக்கூடிய விரதமாக சொல்லக்கூடியது இந்த தைப்பூச வழிபாடு தாங்க. அப்படிப்பட்ட சக்தி வேலை அன்னை பராசக்தியிடம் இருந்து முருகப்பெருமான் பெற்ற நாளே தைப்பூச திருநாள் அப்படின்னு அழைக்கப்படுது. முருகன் வேறு வேல் வேறெல்லாம் கிடையாதுங்க. அதே போல முருகப்பெருமானுடைய திருக்கரத்தில் இருக்கக்கூடிய வேல் வெறும் ஆயுதமெல்லாம் கிடையாதுங்க. அது சிவ சக்தி சொரூபமாகவும் சொல்லப்படுது. மேலுமே சூரனுடன் போர் புரிந்ததுக்காக முருகப்பெருமான் புறப்பட்ட போது தன்னுடைய மொத்த சக்திகளையும் திரட்டி சிவபெருமான் உருவாக்கியது தான் வேலாகுங்க.
அந்த வேலுக்கு முழு சக்தியும் கிடைக்க வேணும் என்பதற்காக, அது காக்கும் சக்தியாக எப்பொழுதும் நிலைத்திருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக அன்னை பராசக்தியிடம் கொடுத்து அன்னையுடைய கையால் முருகனிடம் சிவபெருமான் கொடுக்க சொன்ன நாளே தைப்பூச திருநாள் அப்படின்னும் அழைக்கப்படுது. முருகனின் அருளை வேண்டி தைப்பூச விரதம் இருப்பவர்கள் சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக மறக்காமல் கடைப்பிடிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. தைப்பூச விரதத்தை நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், ஏழு நாட்கள் என எத்தனை நாட்கள் கடைப்பிடித்தாலும் சரி, தைப்பூச நாளில் ஒரு நாள் மட்டுமாவது விரதத்தை கடைப்பிடித்தாலும் சரி, இந்த விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக கடைப்பிடிக்க வேணுங்க. பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே தைப்பூச நாளில் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் தைப்பூச விரதம் இருக்கும்போது என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருச்சு தலைக்கு குளித்து விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. அதே போல் முதல்ல குலதெய்வத்திற்கு ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது நன்மையை கொடுக்குங்க. காலையில் நல்ல நேரத்தில் முருகப்பெருமானுக்கு பூக்கள் சாற்றி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். அதே போல் மாலை நேரத்தில் சாட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபம் ஏற்றி, அதாவது வெற்றிலை தீபம் ஏற்றியாவது நீங்கள் பூஜைகள் செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வேல் இருந்துச்சுன்னா அந்த வேலுக்கு பால், பன்னீர், சந்தனம், இளநீர், தண்ணீர் முடிந்தவற்றை கொண்டு உங்களால் என்ன பொருள் கொண்டு அபிஷேகம் செய்ய முடியுமோ அந்த பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பானதாகுங்க. ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சிவப்பு நிற பூக்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து நம்ம வழிபாடு செய்யலாங்க. அதே போல் தேன், தினைமாவு, சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு இவற்றை கொண்டு நம்ம ஆராதனை செய்ய வேணும். முடிந்தவற்றை வைத்து தீபம் தூபம் காட்டி வழிபடுவது நன்மையை கொடுக்குங்க. அதே போல் முருகன் கோவிலுக்கு பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாங்க. ஆனால் செருப்பு அணியாமல் பால் கொண்டுட்டு போய் நீங்கள் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நாள் முழுவதும் உபவாசமாக இருக்கக்கூடியவங்க பூஜை முடியும் வரைக்கும் நீங்கள் உணவை சாப்பிடக்கூடாதுங்க. விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேணும். தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு நாள் முழுவதும் விரதம் இருக்கலாங்க. அதே போல் சமைக்காத உணவு இல்லைன்னா உப்பில்லாத எளிய உணவுகளை எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் எளிய முறையில் விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இதில் எந்த விரதம் இருந்தாலும் சரிங்க, தண்ணீர் நீங்கள் கட்டாயமாக குடிக்க வேணும். அதற்கு பிறகு மாலை அணிந்தும் அணியாமலும் விரதம் இருக்கலாங்க. மாலை அணிந்தாங்கன்னா கட்டாயமாக கோவிலுக்கு போக வேணுங்க. அதாவது ஒருத்தருக்கோ இல்லைன்னா இரண்டு பேர்த்துக்காவது அன்றைய நாளில் அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. தானத்திலையும் தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை அன்றைய நாளில் உங்களால் உங்களுடைய கைகளால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒருத்தருக்காவது நீங்கள் கொடுப்பது நன்மையை கொடுக்குங்க. தைப்பூச நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலை கோவிலுக்கு கிரிவலம் சென்றீங்க அப்படின்னா கெட்ட கர்மாக்கள் அனைத்துமே விலக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
காவடி, பாத யாத்திரை, பால் குடம், அலகு குத்துதல் போன்றவை மிக முக்கியமான தைப்பூச விரதங்களாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி படையல் போட்டு தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பதிவில் வீட்டில் எந்த நேரத்தில் எப்படி முருகப்பெருமானை வழிபட்டோம்னா எ முருகப்பெருமானுடைய அருள் எப்படி கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.